இந்த மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை அந்தோனியாருக்காக அர்ப்பணிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிறப்பு மிகு நாளில் இந்த தெய்வீக திருப்பலியை எடுத்துக் கொண்டிருக்கிற நமக்கு ஆண்டவர் தரக்கூடிய செய்தி என்ன? இன்றைக்கு முதல் வாசகத்திலிருந்து ஒரு சில காரியங்களை இறைவன் நமக்கு, நம் குடும்பத்திற்கு, நம்முடைய வாழ்க்கைக்கு கொடுப்பதாக நான் பார்க்கிறேன். இன்றைக்கு வாசித்த முதல் வாசகம் ஸ்தேவான் என்கின்ற ஒரு மனிதரை பற்றி நாம் வாசித்த வாசகம். இவர்தான் முதல் மறை சாட்சியாக மரித்தவர். இந்த ஸ்தேவான் எப்படிப்பட்ட மனிதர் என்பதை ஒரு ஐந்து கருத்துக்கள் இன்றைய முதல் வாசகத்திலிருந்து. எல்லா மனுஷங்கிட்டையும் இருக்கு, கெட்ட குணங்களும் இருக்கு. யாரும் நூறு சதவீதம் நல்ல மனிதரும் அல்ல, யாரும் நூறு சதவீதம் கெட்டவரும் அல்ல. எல்லாரிடமும் சில நல்ல குணங்கள் இருக்கின்றன, சில கெட்ட குணங்களும் இருக்கின்றன. இந்த நல்ல குணங்கள் அதிகமாக அதிகமாக அவர் நல்லவர் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறார். இந்த கெட்ட குணங்கள் அதிகமாக அதிகமாக மற்றவர்களால் இவர் கெட்டவர் என்று அழைக்கப்படுகிறார். அதனால் இவன் கெட்டவர் என்பதனால் அவரிடம் ஒரு நல்ல குணம் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட முடியாது. இவர் என்பதனால் அவரிடம் ஒரு கெட்ட குணம் கூட இல்லை என்று சொல்ல முடியாது. இவர் கெட்டவர் என்பதனால் அவரிடம் நல்ல குணம் எதுவுமே இல்லை என்று சொல்ல முடியாது. இன்றைக்கு யோவான் ஸ்தேவான் மன்னிக்கணும் ஸ்தேவான் தன்னுடைய வாழ்க்கையில் இருந்து ஒரு ஐந்து நல்ல குணங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இன்றைய முதல் வாசகமானது திருத்தூதர் பணி ஏழாம் அதிகாரத்திலிருந்து வாசித்திருக்கிறோம். ஆனால் அவருடைய ஸ்தேவானை பற்றி சொல்லக்கூடிய பகுதி ஆறாம் அதிகாரத்திலே துவங்குகிறது. இந்த வாசகத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வு என்ன அப்படின்னா, சீடர்கள் திருத்தூதர்கள் அவர்களிடம் ஒரு கம்ப்ளைண்ட் வருகிறது, ஒரு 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 விதமான குற்றச்சாட்டு வருகிறது, மக்கள் கொண்டு வருகிறார்கள். யாரு அப்படின்னா கிரேக்க மொழியை பேசக்கூடிய கிறிஸ்தவர்கள்.
யார் மீது குற்றச்சாட்டு? எபிரேய மொழியை பேசக்கூடிய கிறிஸ்தவர்கள் மீது. அது தொடக்க கால திருச்சபை. யூதர்களும் கிறிஸ்தவங்களா வந்தாங்க. யூதர்கள் அல்லாத கிரேக்க மொழியை பேசக்கூடியவர்களும் கிறிஸ்தவங்களா வந்தாங்க, இயேசுவை ஏத்துக்கிட்டாங்க தொடக்க கால திருச்சபையில. அப்ப எபிரேய மொழியை பேசக்கூடிய யூதர்கள் இருந்தாங்க. எபிரேய மொழி பேசாத கிரேக்க மொழியை பேசக்கூடிய யூதர் அல்லாத மக்களும் இயேசுவை ஏத்துக்கிட்டாங்க. இப்ப ரெண்டு பேருமே கிறிஸ்தவங்க தான். இவர்களிடையே ஒரு பிளவு. கிரேக்க மொழியை பேசக்கூடியவர்கள் திருத்தூதர்களிடம் வந்து, இங்கே பந்தியில் உணவு கொடுக்கிற போது எபிரேய மொழியை பேசுகிற இவர்கள் கிரேக்க மொழியை பேசக்கூடிய எங்களை ஒதுக்குறாங்க, அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு தான் முதல்ல சாப்பாடு பரிமாறப்படுகிறது. இந்த சாப்பாடு பிரச்சனை இப்ப இல்லைங்க, அப்படியே தொடங்கிச்சு. எனக்கு முதல்ல சாப்பாடு, உனக்கு முதல்ல சாப்பாடு, என்னை கண்டுக்க மாட்டுறாங்க, என்னை பின்னாடி போய் நிக்க சொல்றாங்க. அன்னைக்கு எபிரேய மொழி பேசக்கூடியவர்கள் எங்களை கண்டு கொள்வதில்லை என்று கிரேக்க மொழியை பேசக்கூடிய கிறிஸ்தவர்கள் திருத்தூதர்களிடம் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அதுக்கு திருத்தூதர் சொல்றாங்க, நாங்க கடவுளுடைய வார்த்தையை போதிக்கக்கூடிய பணியை செய்வதா, இந்த சாப்பாடு சம்பந்தப்பட்ட பணியை செய்வதா? கடவுள் எங்களுக்கு போதிக்கிற கடவுளுடைய வார்த்தை சொல்லக்கூடிய பணியை கொடுத்திருக்கிறார், அதனால நாங்க அதை செய்யறோம். இந்த பணியை செய்வதற்கு உங்களிடையே ஒரு ஏழு பேரை தேர்ந்தெடுப்போம் என்று சொல்லி ஏழு பேரை தேர்ந்தெடுக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் ஸ்தேவான். இப்ப அந்த ஸ்தேவான் இருக்கக்கூடிய நல்ல குணங்களை அங்கிருந்து நம்ம பார்ப்போம். ஆறாம் அதிகாரத்திலிருந்து நம்ம பார்ப்போம். முதல் பகுதியாக ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை. யாராவது விவிலியம் இருக்கிறவர்கள் வாசியுங்கள். ஆறாம் அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தை.
திரளாய் கூடியிருந்த சீடர் அனைவரும்
திரளாய் கூடிய இந்த சீடர்கள் அனைவரும் இக்கருத்தை ஏற்றுக்கொண்டார்கள்.
இக்கருத்தை ஏற்றுக்கொண்டனர்.
என்ன கருத்து அப்படின்னா, ஏழு பேரை தேர்ந்தெடுக்கலாம் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள். அடுத்து அதன்படியே அவர்களுள் நம்பிக்கையும் தூய ஆவியும் நிறைந்த ஸ்தேவான்.
அதன்படியே அவர்கள் நம்பிக்கையும் தூய ஆவியும் நிறைந்த ஸ்தேவான்.
இதுதான் முதல் பண்பு. அது பின்னாடி மற்ற ஆறு பேரும் இருக்கிறாங்க. நம்பிக்கை கொண்ட தூய ஆவியால் நிரப்பப்பட்ட ஸ்தேவானை தேர்ந்தெடுத்தார்கள். ஸ்தேவானிடம் காணக்கூடிய முதல் பண்பு யார் அப்படின்னா நம்மளால் சொல்லணும், அவர் இறை நம்பிக்கை கொண்டவர், தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர். விவிலியத்துல தூய ஆவியால் நிரப்பப்பட்டவர்களை நம்ம பார்க்கிறோம். அன்னை மரியாள் தூய ஆவியால் நிரப்பப்பட்டார். மாதாவுடைய வணக்க மாதத்தில் இருக்கிறார். தூய ஆவியால் நிரப்பப்பட்டவள் அன்னை மரியாள். ஆண்டவர் இயேசு யோர்தான் நதியில் இறங்குகிற போது தூய ஆவியானவர் அவர் மீது புறா வடிவிலே இறங்கினார். தூய ஆவியினால் வழி நடத்தப்பட்டார். அப்போஸ்தலர்களும் அன்னை மரியாளும் ஒன்று கூடி ஜெபித்த போது தூய ஆவியானவர் அக்னி வடிவத்திலே அவர்கள் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். தூய ஆவியாரால் யாரெல்லாம் ஆட்கொள்ளப்படுகிறார்களோ அவர்கள் தங்களை முழுமையாய் கடவுளுக்கு அர்ப்பணித்தார் அர்ப்பணித்தார்கள் என்பது விவிலியத்திலே நாம் பார்க்கின்ற ஒன்று. பவுலடியார் சொல்வார், தூய ஆவியால் ஏவப்பட்டவர்கள் அன்றி இயேசுவே ஆண்டவர் என்று எவராலும் அறிக்கையிட முடியாது.
அறிக்கையிட முடியாது.
அப்ப இயேசுவை நம்பணும், இயேசுதான் கடவுள் என்பதை அந்த நம்பிக்கை நமக்கு வேண்டும் என்றால் நாம் யாரால் நிரப்பப்பட வேண்டும்?
தூய ஆவியார்.
தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். இயேசுவே ஆண்டவரை சொல்லி நாம் அவரை வணங்க வேண்டும், அவரை தொழ வேண்டும் என்றால் நாம் யாரால் நிரப்பப்பட வேண்டும்? தூய ஆவியால் நிரப்பப்பட வேண்டும். தூய ஆவியால் ஏவப்பட்டவர்கள் தூய ஆவியுடைய இயல்பை கொண்டிருப்பார்கள். மனித இயல்பால் ஏவப்பட்டவர்கள் மனித இயல்பை கொண்டிருப்பார்கள் பவுலடியார் சொல்றார். இப்போ ஸ்தேவான் தூய ஆவி நிறைந்தவராய் இருந்தார். பிரியமானவர்களே, இது ஸ்தேவானை பற்றி சொல்லக்கூடிய முதல் பண்பு. He was filled with the Holy Spirit. He was filled with the Holy Spirit. முழுமையாய் நிறைந்திருந்தார். இரண்டாவது ஸ்தேவானுடைய பண்புகள் ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனம்.
ஸ்தேவான் அருளும் வல்லமையும் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய்
ஸ்தேவான் அருளும் வல்லமையும் நிறைந்தவராய் மக்களிடையே பெரும் அரும் செயல்களையும் அருள் அடையாளங்களையும் செய்தார்.
மக்களிடையே பெரும் அருள் செயல்களையும் அரும் அடையாளங்களையும் செய்து வந்தார்.
மக்களிடையே அவர் பெரும் அருள் அடையாளங்களை செய்து வந்தார். ரொம்ப ஈஸியான வார்த்தையில சொல்ல வேண்டும் என்றால் மக்களிடையே அவர் நற்பணிகளை செய்து வந்தார், நற்காரியங்களை செய்து வந்தார். பாருங்க, எல்லாரும் இருக்கிறாங்க, அதுல ஏழு பேரை அப்போஸ்தலர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு முக்கியமான பதவியை, முக்கியமான பணியை கொடுக்கிறாங்க. இப்ப மற்ற எல்லாரையும் விட ஸ்தேவான் கொஞ்சம் உயர்ந்து கொஞ்சம் ஒரு பதவி, ஒரு அதிகாரம், நான் தான் உங்களுக்கெல்லாம் எப்படி சாப்பாடு போகணும், நான் சொல்றதை நீங்க கேட்கணும் என்ற ஒரு அதிகாரம் கிடைக்கிறது. ஸ்தேவான் அதிகாரத்தோடு நடந்து கொள்ளவில்லை. ஸ்தேவான் மக்களிடையே அரும் அடையாளங்களை செய்து வந்தார், மக்களுக்கு நற்பணிகளை செய்து வந்தார். எப்போ அதிகாரம் வருகிறதோ அப்போது நமக்குள்ளே ஒரு ஆணவம் அகம்பாவம் வந்துவிடுகிறது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு எப்போதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், நீங்கள் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கே வந்தீர்கள். நீங்கள் பணி ஏற்பதற்கல்ல, பணி ஆற்றுவதற்காக வந்திருக்கிறீர்கள். நீங்கள் அடுத்தவருடைய பாதங்களை கழுவ வேண்டும். பிரியமானவர்களே, இரண்டாவது செய்தி, அதிகாரம் வந்தாலும் பதவி வந்தாலும் உயர்ந்த நிலைக்கு நாம் வந்தாலும் ஸ்தேவான் பணி மக்களுக்கு பணிவிடை செய்தார். இது ஸ்தேவானிடம் காணக்கூடிய இரண்டாவது பண்பு.
பொறுப்பு பதவி வந்தாலும் அவர் மக்களிடையே பணி செய்தார். இன்றைக்கு மறைந்த போப் பிரான்சிஸ் அவர் உலகம் முழுவதுமாக அவர் பேசப்படுகிறார் என்றால் அது மிக முக்கியமான காரணம் என்னவென்றால், அவர் ரொம்ப எளிமையாய் ரொம்ப தாழ்ச்சியாய் மக்களுடைய பணியாளனாய் இருந்தார். அதிகாரத்தோடு அவர் நடந்ததில்லை. அதிகாரம் அவர் பெரிய திருச்சபையுடைய தலைவன் என்ற அதிகாரத்தோடு அவர் இல்லை. ரொம்ப பணிவோடு மக்களுடைய போப்பாக, மக்களுடைய திருத்தந்தையாக உலகம் முழுவதுமாக போற்றுகிறார்கள். அவருடைய இறப்பை மிகப்பெரிய இழப்பாக கருதுகிறார்கள். மக்கள் தொண்டனாக போப்பு இருந்தார். அதுதான் ஸ்தேவான். அதிகாரம் வந்துச்சு, பதவி வந்துச்சு, ஆனால் அவர் நல்லது மட்டுமே மக்களுக்கு செய்து வந்தார். மூன்றாவது ஸ்தேவானிடம் இருந்த பண்பு, திருத்தூதர் பணிகள் ஆறாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம்.
தலைமைச் சங்கத்தில் அமர்ந்திருந்த
தலைமை சங்கத்தில் அமர்ந்திருந்த அமர்ந்திருந்த போது
அனைவரும் அவர் அவரது முகம் வான வானதூதரின் முகம் போல் இருக்க கண்டனர்.
அவருடைய முகம் வானதூதரின் முகம் போல் இருக்க கண்டனர். என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஸ்தேவான் இந்த தலைமை சங்கத்தை அல்லது இயேசுவை கொலை செய்தவர்களை நீங்க தான் கொலை பண்ணீங்க, நீங்க தான் இயேசுவை காட்டி கொடுத்தீங்க என்று பழைய ஏற்பாடு தொடங்கி இயேசு வரையிலும் இருந்த அந்த மீட்பு திட்டத்தை அறிவிப்பார். சொல்லிட்டு நீங்க தான் இயேசு கொலை பண்ணிட்டீங்க என்றெல்லாம் சொல்லி அவரை கைது செய்து தலைமை சங்கத்தில் வச்சிருப்பாங்க. தலைமை சங்கம் ஏன்னா ஒரு சிவில் கோர்ட், யூத சமூகத்தினுடைய ஒரு சிவில் கோர்ட். அப்ப கைது செய்து வச்சிருப்பாங்க. அவர் மீது பழியை சுமத்துவார்கள். இவன் இப்படி பண்ணா அப்படி பண்ணா, மக்களை குழப்புகிறான், பொய் சொன்னான், இயேசு பத்தி போதிக்கிறான், மக்களை மனமாத்தி மனம் மதம் மாற்றிக் கொண்டிருக்கிறான். இது ஸ்தேவான் மீது அடுக்கடுக்காக பழி சுமத்தி சுமத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்துலதான் ஸ்தேவானுடைய முகம் எப்படி இருந்துச்சாம்?
வானதூதரின் முகம்
வானதூதருடைய முகம் இருந்தது. அப்படி இருக்க மக்கள் கண்டனர். நம்ம நம்ம வாழ்க்கையில யாராவது நம்மளை பத்தி கொஞ்சம் குறை சொல்லிட்டா, யாராவது நம்மளை பத்தி கொஞ்சம் தப்பா சொல்லிட்டா, அல்லது யாராவது நம்மளை பத்தி கெட்டதா சொல்லிட்டா, நம்முடைய முகம் எப்படி இருக்கு?
வாடி
ஸ்தேவான் முகம் போல, வானதூதர் முகம் போல. அப்படியா?
இல்ல.
எப்படி இருக்கு? ஏதோ சொன்னீங்க, கேட்கல. வானதூதர் முகம் போல இருக்கா? இல்ல எவ்வளவு கோபம் வருது இல்ல? பல்லு கடிச்சுக்கிட்டு அப்படியே கையெல்லாம் மடக்கிக்கிட்டு நம்முடைய முகத்துல உள்ள முகத்தில் காட்டி பார்ப்பதற்கு அருவருப்பான ஒரு முகமாக நம்முடைய முகம் மாறும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோபம், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் எரிச்சல், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பழி வாங்கணும். ஸ்தேவானுடைய முகம் வானத்துறை போல் இருந்தது. அப்படி அர்த்தம், நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எதிர்மாறான காரியம் நடக்கிற போதும் கூட நம்முடைய உள்ளத்தினுடைய அமைதியை இழந்து விடாமல் இருக்க வேண்டும் என்ற பண்பை ஸ்தேவான் சுட்டிக்காட்டுகிறார். தன்னை எதிர்த்து பழி சொல்லியிருந்தாலும் கூட தன்னுடைய உள்ளத்தின் அமைதியை ஸ்தேவான் இழந்து விடவில்லை. அவர் வாக்குவாதம் நடத்தல, அவர் விவாதம் நடத்தல, அவர் கேள்வி கேட்கல. நீங்க மட்டும் என்ன யோகியமா அப்படின்னா ஸ்தேவான் சொல்றார். தன்னுடைய உள்ளத்தின் அமைதியை அவர் ஒருபோதும் இழக்கவில்லை. தன்னை பற்றி குறை சொன்னாலும், தன்னை பற்றி படித்துறை சொன்னா படிப்புரை சொன்னாலும், he was very peace. அவருடைய உள்ளம் அமைதியாக இருந்தது. அதனால் தான் அவருடைய முகம் எப்படி இருந்துச்சாம்?
வானதூதர்.
வானத்துறை போல் இருந்தது. ஸ்தேவானிடம் காணக்கூடிய மூன்றாவது பண்பு என்னவென்றால், எந்த சூழ்நிலையிலும் உள்ளத்தின் அமைதியை அவர் இழந்துவிடவில்லை. நான்காவது திருத்தூதர் பணிகள் ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூன்று வசனம் ஐம்பத்தி கூட படிக்கலாம்.
திமிர் பிடித்தவர்களே, இறை
திமிர் பிடித்தவர்களே, உங்களை சொல்ல அங்க வசனம் இருக்கிறது. திமிர் பிடித்தவர்களே,
இறை வார்த்தையை கேட்க மறுக்கும்
இறை வார்த்தை கேட்க மறுக்கும் செவியும்
செவியும் ஏற்க உள்ளமும் கொண்டவர்களே, உள்ளமும் கொண்டவர்களே,
ஏற்க மறுக்கும் உள்ளம் கொண்டவர்களே, செவிட்டு நாய்ங்களே அப்படின்னு சொல்றாரு. நம்ம வார்த்தையை சொல்ல வேணும். செவிட்டு நாய், கடவுளுடைய வார்த்தை கேட்காம இருக்கிறீங்க நீங்க.
இறை வார்த்தையை
காதுல கேட்கறது இல்லை, மனசுல அது எடுத்துக்கிறது கிடையாது சொல்லிட்டு சொல்றாரு. அடுத்து
உங்களுடைய மூதாதையரை போல நீங்களும் தூய ஆவியாரை எப்பொழுதும் எதிர்க்கிறீர்கள்.
ஆஹ் தூயாவை நீங்க எப்போதும் எதிர்க்கிறீங்க. அடுத்த வசனம், எந்த இறைவாக்கினரைத்தான் உங்கள் மூதாதையர் துன்புறுத்தாமல் இருந்தார்கள்.
எந்த இறைவாக்கினரைத்தான் மூதாதையர்
அடுத்து நேர்மையாளருடைய வருகையை முன்னறிவித்தோரையும் அவர்கள் கொலை செய்தார்.
நேர்மையாளருடைய வருகையை அவர்கள் கொலை செய்தார்கள்.
இறைவாக்கு எல்லாரையும் கொலை பண்ணீங்க. அடுத்த வசனம் முக்கியம், படிங்க.
இப்பொழுது நீங்கள் இயேசுவை காட்டிக் கொடுத்து கொன்றுவிட்டீர்கள்.
இப்போது இயேசு கொடுத்து கொன்று விட்டீர்கள். பாருங்க, தைரியமா அடிக்கிறார். கைது செய்து வச்சிருக்கிறாங்க, கல்லால் அடித்து சாகடிக்க போறாங்க. ஐயா தெரியாம பண்ணிட்டேன், தெரியாம பேசிட்டேன், ஏதோ மனசுல பட்டதை பேசிட்டேன், நான் இனிமே பேச மாட்டேங்க ஐயா, இனிமே கடவுளை பத்தி இயேசு பத்தி பேச மாட்டேன், மக்களை பத்தி மனமாற்றலாம் செய்ய மாட்டேன், இந்த தடவை என்னை விட்டுடுங்க, நான் விட்டுட்டேன், நான் எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சிக்கிறேன். இது நம்ம மாட்டிக்கிட்டான். இது போல நாம சொல்லியிருப்போம். ஸ்தேவான் சொல்றாரு, தலைமை சங்கத்துல கைது செய்து வச்சிருக்காங்க. டேய், நீங்க தான் என் இறைவாக்கினை சாகடிச்சீங்க, உங்க முன்னோர்கள் தான் இறைவாக்கினை சாகடிச்சீங்க, அவங்களுடைய பசங்க அவங்களுடைய வழி தோன்ற நீங்க என்ன பண்ணீங்க? இறைவாக்கினர் யாரை பத்தி சொன்னாங்களோ அந்த இயேசுவை நீங்க சாகடிச்சிட்டீங்க, காட்டி கொடுத்தீங்க, சாகடிச்சிட்டீங்க, பாவிங்களா. தைரியம், ஸ்தேவானுடைய தைரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு என்ன ஆகுமோ என்று எந்த சூழ்நிலையிலும் உண்மையை நான் சொல்லுவேன், எனக்கு சாவே வந்தாலும் உண்மையை நான் பேசுவேன். இதுதான் ஸ்தேவானில் இருக்கக்கூடிய அடுத்த பண்பு. Standing for justice, standing for truth இருந்தார். இறுதியாக ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பதாவது வசனம்.
அவர்கள் ஸ்தேவான் மீது கல்லெறிந்த போது
இன்னைக்கு வாசகம் நாம் படிச்சோம். அவங்க ஸ்தேவான் மீது கல் எறிந்த போது அவர் ஆண்டவராகிய இயேசுவே எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டார்.
அவர், ஆண்டவராகிய இயேசுவே, எனது ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று வேண்டினார்.
அடுத்து பின்பு முழங்கால் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, எந்த பாவத்தை
பின்பு முழங்கால் படியிட்டு உரத்த குரலில், ஆண்டவரே, இந்த பாவத்தை இவர்கள் சாவடிச்சாங்க, கல்லால் எறிந்து சாவடிச்சாங்க
அவரை சாகடிக்க போறாங்க, கல்லால் அடிச்சு சாகடிக்க போறாங்க. அந்த சமயத்துல சொல்றாரு, முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே, இவங்க இப்ப செய்ய போறாங்களே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதையும் என்று.
சொல்லி உயிர் விட்டார்.
இதே போல வசனத்தை யாரோ ஒருத்தர் சொன்னார் இதுக்கு முன்னாடி. யாரு?
இயேசு கிறிஸ்து.
இயேசு சொன்னார். தன்னை சாகடித்தல் பார்த்து சொன்னார், தந்தை இவர்களை மன்னியும், ஏனென்றால் இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார். அதே வசனத்தை ஸ்தேவான் சொல்றார், தன்னை சாகடித்தவரையும் கூட மன்னிக்கிறார். தன்னை கல்லால் அடித்து சாகடிக்கப் போகிறவர்களை மனமாற மன்னிக்கிறார். அந்த பாவத்தை அவங்க மேல போடாதீங்க ஆண்டவரே, அவங்களை மன்னிச்சிடுங்க. நமக்கெல்லாம் வாழ்க்கையில சின்ன சின்ன தவறு செய்தவர்களை கூட மன்னிக்க கஷ்டமாக இருக்கிறது. சொந்த பொண்டாட்டியை கூட மன்னிக்காத கணவன், சொந்த கணவன் கூட மன்னிக்காத மனைவி, சொந்த பிள்ளைகளையே மன்னிக்காத அப்பா அம்மா, சொந்த அப்பா அம்மா மன்னிக்காத பிள்ளைகள், வீட்டுக்குள்ளேயே மன்னிக்கலைங்க. சமூகத்தை எங்க மன்னிப்பு எதிர்பார்க்க முடியும்? நண்பர்களுக்கிடையே மன்னிப்பு கிடையாது. உலகத்துல எங்க மன்னிப்பு எதிர்பார்க்க முடியும்? உறவுகளுக்கிடையே மன்னிக்க முடியல. இன்னைக்கு கிறிஸ்தவங்களுக்கு இடையே மன்னிக்க முடியல. உலகத்தை எங்க மன்னிப்பு எதிர்பார்க்க முடியும்? அந்த நாட்டுக்காரன் இந்த நாட்டுக்காரன் போர் தொடுக்கிறான், இந்த நாட்டுக்காரன் அந்த நாட்டு மீது போர் தொடுக்கிறான். இவங்களுக்கெல்லாம் இரக்கமே இல்லையா? நமக்கு இருக்கா? முதல்ல நாம் ஒருத்தரை மன்னிக்க முடியுதா?
பிரியமானவர்களே, ஸ்தேவான் மன்னிக்கிற மண்பு மாண்புமிக்க மனிதனாக இருந்தார். மன்னிக்கக்கூடிய பண்பு மிகுந்த மனிதனாக இருந்தார். ஐந்து காரியங்கள். ஒன்று, தூய ஆவியால் நிரப்பப்பட்டு இருந்தார். இரண்டாவது, நற்பணிகளை செய்தார்.
அருள் அடையாளம்.
மூன்றாவது, அவருடைய மன அமைதியை ஒருபோதும் அவர் இழந்து விடவில்லை. நான்காவதாக, அவர் உண்மைக்கு தைரியமாக, உண்மை பேசுவதில் தைரியமாக இருந்தார். ஐந்து, மன்னிக்கிறார்.
மன்னிக்கிறது.
பிரியமானவர், இன்னைக்கு என்ன பார்த்து மக்கள், நீங்கள் உங்களை பார்த்து மற்றவர்கள் இவனிடத்தில் என்ன நல்ல பண்பு இருக்கிறது என்று நம்மை பார்க்கும்போது ஏதோ நல்ல பண்பை மக்கள் எடுத்துக்கொள்ள முடியுமா? உங்களை பார்த்த உடனே இவர் இன்னார் என்று எந்த நல்ல பண்பை உங்களிடமிருந்து மற்றவர்கள் எடுத்துக்கொள்ள முடியும்? என்னிடமிருந்து என்ன நல்ல பண்பை மக்கள் எடுத்துக்கொள்ள முடியும்? சும்மா ஒரு ஐந்து நல்ல பண்புகளை நாம் எடுக்க முடிகிறது. உங்களிடம் இருந்து, ஏன் பர்சனலாக கேட்கிற உன்னிடம் இருந்து மக்கள் என்ன நல்ல குணத்தை இதுவரை கண்டிருக்கிறார்கள்? எந்த நல்ல குணத்தை உன்னிடமிருந்து கற்றிருக்கிறார்கள்?